கம்பை நதிக்கரையில் மாமர நிழலில் காமாட்சி அம்பிகை தன் திருக்கரங்களால் மணலில் லிங்கம் உருவாக்கி அதை அன்போடு வழிபட்ட திருப்பெருமானை நாம் இன்றும் நினைவு கூர்கிறோம். அவ்வழிபாட்டின் பரவசத்தில் இறைவன் தமக்கே தாமே தழுவிக் கொண்டது போல தோன்றியதனால் அவர் தழுவக் குழைந்த நாதர் என பக்தர்கள் போற்றுகின்றனர். பஞ்சபூத ஸ்தலங்களில் பிரித்வி ஸ்தலமாக விளங்கும் காஞ்சிபுரம் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் தலம் தொன்று தொட்டு பக்தர்களின் கண்மணி தலமாக திகழ்கிறது. இதனை திருஞானசம்பந்தர் எந்தை மேவிய ஏகம்பம் தொழுதேத்த இடர்கெடுமே என்று பரமானந்தத்துடன் பாடி புகழ்ந்துள்ளார். அதேபோல் மாணிக்கவாசகர், சுந்தரமூர்த்தி நாயனார், திருமூலர் போன்ற நாயன்மார்கள் அனைவரும் இத்தலத்தின் மகிமையை பாடியுள்ளனர். குறிப்பாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவேங்கம்பரிடத்தில் நின்று தமக்கு இடர்கள் வேண்டிக் கொண்டு அருள் பெற்ற தலமாக இது எண்ணப்படுகிறது. கச்சி திருவேங்கம்பன் செம்பொற்கோயில் என்று செம்பொன்னால் ஆன கோயிலாக புகழ்ந்து பாடியதும் இத்தலத்தின் பெருமையை மேலும் உயர்த்துகிறது. இத்தகைய புகழ்பெற்ற தலத்தில் நம் தலைமுறையில் தங்கரதம் ஒன்றை உருவாக்கும் அரிய பாக்கியம் கிடைத்திருப்பது சொல்லி முடிக்க முடியாத அருள். முன்னோர் தலைமுறைகள் தங்கத்தேர் செய்த கதைகள் நாம் கேட்டு வளர்ந்தோம். ஆனால் நம் கண்முன்னே தங்கத்தேர் உருவாகி அதை அர்ப்பணிக்கும் நாளை காணும் வாய்ப்பு கிடைத்திருப்பது நிச்சயமாக அரிய சாதனை. ஏகாம்பரன் புத்தாள் வாழ்க, ஏகாம்பரன் புத்தாள் புகழ் வாழ்க. இணைந்திருங்கள் K M P பக்தி என்றென்றும் இறைப்பணியில் உங்களுக்காக.